Friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் வந்து காந்தாரி மிளகாய் வந்து விதை போட்டிருந்தோம். அது அப்புறம் பிடுங்கி நட்டோம் நாற்று. இப்போ பாருங்களேன், பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக அழகாக வளர்ந்துருக்காங்கல்ல. ஒன்று இங்கே பாருங்கள், இவங்க இப்போ தான் குட்டியாக இருக்காங்க, லேட்டாக நட்டதாக இருக்கும். மூணாச்சா? இப்போ நம்ம காந்தாரி மிளகா மட்டுமே போதும், பத் சாதாரண மிளகாய் இனி போட வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு முடிவு பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ஏன்னா இவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க. நாலாச்சா? வேறு எங்கே இருக்கீங்க? அவ்வளோதானா? இன்னும் இருக்காங்களான்னு தெரில, பார்ப்போம். ஆ, இந்த ஒன்று இருக்காங்க. அஞ்சு. இந்தவே அஞ்சு இருக்கிறதுனால போதும். ஏன்னா இது வந்து ப்ரெஷருக்குலாம் ரொம்ப நல்லதான், நிறைய மெடிசினல் வேல்யூ உள்ளது, டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இதுவே போதும். இன்னொரு மிளகா, சாதா மிளகா ரெண்டு இருக்குது செடி, போதும். அது போக கா கருப்பு காந்தாரி மிளகாய் வேறு இப்போ நம்ம போட்டிருக்கோம். அடுத்து வேறு கிரேப் சில்லியா, அது வேறு ஒரு பிரதர் அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த மிளகாலாம் இருக்கனால நார்மல் மிளகா வேணான்னு முடிவு பண்ணிட்டேன்.